அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் முருகப்பெருமானோட பதிவுகள் நிறைய பார்த்துட்டு வர்றோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தை பத்தொன்பது பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாளான தைப்பூச விழா விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பாங்க, இருபத்தி ஏழு நாட்கள், ஏழு நாட்கள், இது மாதிரி அவங்கவுங்களுக்கு முடிந்த அளவுக்கு விரதங்கள் மேற்கொள்வாங்க. இந்த விரதங்களை முருகப்பெருமானுக்கு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானை நினச்சி நம்ம எந்த விரதம் இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல பலன் உண்டு, நம்ம வேண்டிய காரியங்கள் நடக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள், இருபத்தி ஏழு நாட்கள், ஏழு நாட்கள், இது மாதிரி இவ்வளோ நாளெல்லாம் என்னால் விரதத்தை மேற்கொள்ள முடியாது, எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடம்பு அதெல்லாம் ஏற்றுக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தைப்பூசத்தன்னைக்கு, இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும் கூட நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வது நல்லது. அன்றைய தினம் நீங்கள் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி நீங்கள் வீட்டில் என்ன சாமி வச்சுருக்கீங்களோ எல்லாத்துக்கும் நீங்கள் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிடுங்க. செவ்வரளி மலர் இருந்துச்சுன்னா முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு மிகவும் உகந்தது அன்னைக்கு. அதால் நீங்கள் வந்து அலங்காரம் செய்யலாம். அன்னைக்கு கட்டாயமாக சக்கோண கோலம் போட்டுருங்க. அதில் வந்து நீங்கள் மாக்கோலம் போட்டிங்கனாக்கா, அரிசி மாவை அரைச்சி நீங்கள் மாக்கோலம் போட்டிங்கனாக்கா ரொம்ப விசேஷம். அதில் வந்து நீங்கள் ஆறு நெய் தீபம் ஏற்றிடுங்க. கண்டிப்பாக ஆறு நெய் தீபம் அன்னைக்கு ஏற்றுறதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லை நெய் இல்லைங்க அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி கூட தீபம் ஏற்றலாம். ஆறு தீபம் கண்டிப்பாக அன்னைக்கு ஏற்றுங்க. நீங்கள் வேல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்கனாக்கா அன்னைக்கு வேலுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செஞ்சிடுங்க. இல்லைன்னா நீங்கள் முருகரோட விக்கிரகம் வச்சுருப்பீங்க, ஃபோட்டோ வச்சுருப்பீங்க, அதுக்கு வந்து பூக்கள்லாம் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இருந்தால் கண்டிப்பாக வைங்க. உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுதோ, ஒரு ஒரு டம்ளர் பால் காய்ச்சி ஒரு நாட்டு சர்க்கரை சேர்த்து வச்சா கூட போதும். இல்லை பாலில் நீங்கள் தேன் கலந்து, ஆறுன பாலில் தேன் கலந்து கூட வைக்கலாம். அப்புறம் இன்னொன்று முக்கியமாக தினை மாவும் தேனும் வைக்கிறது அன்றைக்கி ரொம்பவே விசேஷங்க. அதனால கண்டிப்பாக அந்த தேனும் தினை மாவும் கலந்த அந்த இதை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் அன்றைக்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பூச நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்னைக்கு காலையில் பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒன்று முப்பத்தி நாலு ஏஎம்க்கு பூச நட்சத்திரம் தொடங்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கே பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு தாங்க முடியுது. அதுவரை உங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. இந்த முக்கியமான தைப்பூச நாளில் தாங்க முருகப்பெருமான் வந்து அம்பிகைகிட்டேருந்து வேலை பெற்றார். சூரர்களை அழித்த தினமும் அன்னைக்கு தான். அதே மாதிரி வள்ளியை திருமணம் செய்த நாளும் இந்த தைப்பூசத்தன்னைக்கு தான். இந்த முக்கியமான நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுனால, மனமுருகி அவர்கிட்ட நம்ம வழிபாடு செய்கிறதுனால நம்மளோட கஷ்டங்கள் குறைந்து மனநோய்கள் தீர்ந்து நம்ம வேண்டிய அத்தனை நல்ல காரியங்களும் விரைவில் நடக்கும்.
அன்னைக்கு காவடி எடுக்கிறது, அப்புறம் வந்து கோயில்களுக்கு வந்து நம்ம பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்பவே விசேஷம், ரொம்பவும் நல்லது. இது மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டு செய்கிறதுனால நம்ம கேட்ட வரன்கள் கிடைக்கும், நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வந்த இந்த நாள் தாங்க இந்த தைப்பூசம். இந்த முக்கியமான நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறதுனால நம்ம கோயிலுக்கு போக முடிஞ்சால் போகலாம், போக முடியாதவங்க வீட்டிலையே முருகப்பெருமானை மனம் உருகி நம்ம வேண்டும் பொழுது நமக்கு அத்தனை வரங்களையும் அள்ளி கொடுப்பார் முருகப்பெருமான். அன்னைக்கு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க. வேண்டுதல், அது ஒரு வேண்டுதல் ஆக வேண்டிக்கிட்டு அங்க பிரதர்ஷனம் செய்வாங்க. நம்ம அன்னைக்கு வேறு எந்த வீண் பேச்சுக்களையும் பேசாமல், வேறு கெட்ட எண்ணங்களை எதுவுமே நினைக்காம முருகரோட நாமங்களை நம்ம ஜபித்தபடியே நம்ம தியானத்தை மேற்கொள்வது மிகவும் நல்லது. அன்னைக்கு முழுக்க முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே நம்ம இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு வெற்றியை தரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூச நட்சத்திரம். எனவே இந்த தைப்பூசத்தை அன்னைக்கு நம்ம குரு வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு பலனை தருங்க. இந்த தைப்பூச நாளில் சிவாலயங்களுக்கு சென்று நம்ம வழிபாடு செய்யறதுனால கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறு வேறுபாடுகள்லாம் நீங்கி அன்பு அதிகரிக்குமாங்க. பிரியாத வரத்தை அவர்கள் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாயு பகவான், வர்ண பகவான், அக்னி பகவான் இவங்க வந்து அதீத சக்தியை, ஈசனோட அதீத சக்தியை உணர்ந்த நாளும் இந்த தைப்பூச நாள் தான். அதாவது இயற்கையை கட்டுப்படுத்தும் சக்தியாக இறைவனே இருக்கிறான் அப்படின்னு உணர்த்தப்பட்ட ஒரு புனிதமான புண்ணிய நாள் தான் இந்த தைப்பூச நாள்ங்க. இந்த முக்கியமான நாளில் நம்ம முருகப்பெருமானை தரிசிப்பதால் நம்மளோட சகல பாவங்களும் தீரும். இன்றைக்கி வந்து நம்ம சுப நிகழ்ச்சிகள் வந்து செய்யறதுனால வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நல்லபடியாக இருப்பாங்க, மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வாங்க அப்படின்னு நம்பப்படுது. இன்னைக்கு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருமுருக ஆற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா இது மாதிரி முருகருக்கு உகந்த பாடல்களை நம்ம பாடுறது ரொம்பவே நல்லது. இந்த முக்கியமான தைப்பூசத்தன்னைக்கு தாங்க உலகத்தோட முயி முதல் உயிர்ப்பு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர். அது வந்து சிவபெருமானால் தோன்றியதாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் நிலம், ஆகாயம், நெருப்பு, காற்று ஆகியவையும் தோன்றுனுச்சாம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வருகின்ற நாளில் சூரியன் உதிக்கின்ற நேரத்தில் சந்திரனும் வானத்தில் இருக்குமாங்க. அப்போது ஞான சபையிலிருந்து அக்னி ஜோதி காண்பிக்கப்படும். அதாவது சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி அப்படின்னு சொல்லப்படுது. ஜோதி என்பது மன அறிவு, சூரியன் என்பது ஜீவ அறிவு, அக்னி என்பது ஆன்மா அறிவு.
இந்த சந்திரன் சூரியனில் அடங்கி, சூரியன் அக்னியில் அடங்கி, அக்னி வந்து ஆகாயத்தில் அடங்கும் என்பது தாங்க இந்த தைப்பூசம். எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. அதே போல தாங்க மனம் ஜீவனில் அடங்கி, ஜீவன் ஆன்மாவில் அடங்கி, ஆன்மா வந்து சிவத்துடன் கலந்து விடும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இந்த தைப்பூசம் நமது வள்ளல் பெருமானால் அளிக்கப்பட்டது. சூரபத்மனை அழிக்க முருகப்பெருமானுக்கு பரபிரம்ம வித்யா சொரூபமான வேலாயுதத்தை சக்தி தேவி தந்த இந்த நாளில் தான் பழனி போன்ற முக்கியமான இந்த அறுபடை வீடுகளை பார்த்திங்கன்னா ரொம்பவும் விசேஷமாக கொண்டாடப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாமிரபரணியின் கரையில் தவம் இருந்த ஸ்ரீ காந்திமதிக்கு நெல்லையப்பர் அருள்பாலித்த நாளும் இந்த முக்கியமான நாள் தாங்க. அதனால் தைப்பூசத்தன்று நெல்லையப்பர் கோயில்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி குரு பகவானை வழிபடுறதுனால கல்வி ஞானம் பெருக்குங்க. இந்த தைப்பூசத்தன்னைக்கு தாங்க வள்ளலார் வந்து வடலூரில் ஜோதி தரிசனத்தை துவங்கினார். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த விழா அங்கே விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. வள்ளலார் ஜோதியில் கலந்ததும் இந்த தைப்பூசத்தில் தாங்க. இன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு தீபதுப ஆராதனைகள் செய்து நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேதனை வச்சு தீபதுப ஆராதனை காமிச்சு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு சொல்ல வேண்டிய மூல மந்திரம் எப்பவும் சொல்வது போல் நீங்கள் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் எத்தனை ம முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதே மாதிரி முருகனுக்கு சக்தி வாய்ந்த மந்திரமான ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, ஓம் ஸ்லிம் I'm வேல் காக்க அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். முருகப்பெருமானோட மங்கள மந்திரம் அன்னைக்கு மங்களகரமான மங்கள மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மங்களம் பாகுலேயாய மகோஷேனாய மங்களம் சுப்பிரமணிய மங்களம் அப்படின்னு இந்த மங்கள மந்திரத்தை சொல்லுங்கள். ஆறாம் திருமுறையான இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவ நெறிசாரருட் பெருநிலைவாழ் அருட்சிவபதியா மறுபெருஞ்சோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமறம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி. ஈனமின்றிகப் பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி.
இப் இந்த திருமுறையை நம்ம படிக்கிறதுனால அத்தனை ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. நீங்கள் வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் உடனே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கூடிய விரைவிலேயே கைகூடி வரும். அனைத்து கடவுளோட ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தைப்பூச நன்னாளில் நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்கிறதால நமக்கு சாப்பாட்டுக்கு என்றைக்குமே அன்ன பஞ்சம் ஏற்படவே ஏற்படாதுங்க. வாழ்நாள் முழுக்க நம்ம செழிப்பாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.